வணக்கம். எஸ்கே மஷ்ரூம் விழுப்புரத்துலேருந்து நம்ம வந்து இன்றைக்கி எல்லோரும் கேட்ட ஒரு காளான் ஷெட்டு எப்படி ரெடி பண்ணுறதுலேருந்து அது எவ்வளோ காஸ்ட் ஆகும், ப்ளஸ் எனக்கு எவ்வளோ ஆச்சு, அதை பற்றின ஃபுல் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், ஆனால் உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிரும். இதை வச்சு இந்த பட்ஜெட்டில் வச்சுருந்தா இந்த மாதிரி பண்ணி இந்த ஷெட்டை ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு தெளிவு கிடைக்கும். அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு அடுத்தது இந்த மாதிரி வேறு ஏதாவது இந்த மஷ்ரூம் பற்றி இல்லை வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சரி வாங்க, அதை பற்றின ஃபுல் வீடியோ பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஷெட்டு போடணும். ஷெட்டுக்கு வந்து நம்ம பார்த்திங்கன்னா மெயின் வந்து கீத்து ப்ளஸ் கழி, இது ரெண்டுத்தையும் வாங்கணும். இதுதான் மெயின் அந்த ஷெட்டு போடுறதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். ப்ளஸ் நம்ம வைக்கல் ஓர வைக்கிறதுக்கும் ப்ளஸ் தண்ணி பிடிச்சிக்கிறதுக்கும் ஒரு 2-3 பாரில் இருந்தால் ஓகே. அது ஒரு பொருள் வாங்கிக்கணும். அப்படியே ஷெட்டு ஃபுல்லாக ஃபஸ்ட்டு உங்களுக்கு காட்டிட்டு அதுக்கப்புறம் உள்ளே என்னென்ன மெட்டீரியல் வருங்க. இங்கேருந்து லைன் போகும். உள்ளே இருக்கிற எல்லா light, exhaust fan plus motor எல்லாத்துக்கும் லைன் இங்கேருந்து கனெக்ஷன் போகுது. அதுக்கப்புறம் பைப் லைன், இந்த அவுட்லெட் வால்வு எதுக்கு வச்சுக்கன்னா சுற்றி இருக்கிற சாக்கு நனையிறதுக்கு, சணல் சாக்கெட் இருக்கும், அந்த லைன் நனையிறதுக்கு வந்து நம்ம சொட்டு நீர் பைப்பில் வந்து கனெக்ஷன் பண்ணி இங்கே வால்வு மாதிரி செட் பண்ணியிருக்கோம். இதை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணால் அது உள்ளே போய் ஃபுல்லாக அந்த சாக்கு நனையிறதுக்காக ஃபுல்லாகவே கவர் ஆகிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஷெட்டு. நான் வந்து இந்த ஷெட்டு போட்டுக்கிட்டாலும் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் நான் உங்களுக்கு வீடியோவிலையும் ஃபோட்டோவிலையும் காட்டுறேன், இது கூட அட்டாச் பண்ணி. சரி வாங்க இப்போ உள்ளே போய் பார்ப்போம். ஷெட்டு போடுறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருந்தேன், கழி ப்ளஸ் கீத். அது இல்லாமல் நம்ம இந்த சிமெண்ட்டு கால் தூண் வந்து எந்த அளவுக்கு ஷெட்டு போட முடியும், போடுறது சைஸ் போட போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அத்தனை தூண் எடுத்துக்கணும். சரிங்களா? இதுதான் மெயின் ஷெட்டுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு. பார்த்திங்கன்னா கழி ப்ளஸ் கீத்து, அதுக்கான தூண், இது எல்லாம் ஃபஸ்ட்டு இருக்கணும் இந்த ஷெட்டுக்கான இது. இது எல்லாத்தையும் எவ்வளோ காஸ்ட் ஆச்சுன்னு நான் உங்களுக்கு நடுவில் சொல்கிறேன், இருங்க. நடுவில் மொத்தத்துக்கு இந்த வீடியோக்குள்ளே இந்த ஷெட்டு போட்டு முடிக்கிறதுக்குள்ளே எவ்வளோ காஸ்ட் ஆச்சு, எத்தனை ப்ளஸ் எத்தனை நாள் ஆச்சு, இது ரெண்டுத்தையுமே சொல்கிறேன்.
மெயின் இதை வாங்கிக்கிட்டு ஷெட்டு போட்டுடணும். ஷெட்டை போட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து மணல் கொட்டி வச்சுருக்கேன். தரை இழுத்து மணல் கொட்டினீங்கன்னா நீங்கள் போட போகிறதுக்கு முன்னாடி தரை ஒரு 2-3 மூட்டை சிமெண்ட் ஆகும். தரை இழுத்து மணல் கொட்டினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம வந்து தண்ணி வந்து வெளில போகாது, அந்தளவுக்கு நமக்கு வந்து கூலிங் நல்லா வரும். இது வந்து எவ்வளோ தண்ணி விட்டாலும் உள்ளே இழுத்துக்கும். அதுக்கே நான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே கவர் போட்டு வச்சுருக்கேன். அப்படின்னு எனக்கு வந்து தண்ணி வந்து உள்ளே இழுத்துக்கும். நீங்கள் சப்போஸ் போட போகிற மாதிரினா கொஞ்சம் அந்த சிமெண்ட்டு தர மாதிரி ஈத்துருங்க. அது ஷெட்டுக்கிட்ட போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சணல் சாக்கு கட்டி விட்டுறணும். இந்த சாக்கு மெயினாக நம்ம வந்து கண்டிப்பாக கட்டி தான் ஆகணும். நானே வந்து இன்னும் கொஞ்சம் அங்கங்கே கட்டாத கேப் விட்ருக்குறேன். இது கட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு வெளிலேருந்து வர அந்த அனல் காற்றை வந்து இதில் இந்த சாக்கு நனைக்கிறதுனால அந்த ஈரம் வந்து இதில் பட்டு அந்த காற்று வந்து இதில் பட்டு கூலிங் காற்றா உள்ளே வரும். ப்ளஸ் வந்து நம்ம உள்ளே இருக்கிற கூலிங்கு இது கொஞ்சம் தக்க வச்சுக்கும். அதனால் சாக்கு மோஸ்ட்லி கட்டி ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாஸ்டர் ஃபேனு நான் வந்து உள்வாட்டமாக வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஏர் சர்க்குலேஷனுக்கு வந்து உள்ளே தான் கொஞ்சம் அடைக்கிற மாதிரி இருந்ததுனால உள்ளே திருப்பி வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி காற்று ஓட்டமாக, ஏன்னா நான் போட்டுக்கிறது வந்து கொஞ்சம் இறுக்கமான சுற்றி வந்து வெறும் மரமாக இருக்குதுன்னா காற்று அந்தளவுக்கு உள்ளே வராது. அதனால் நான் வந்து உள்வாட்டம் திருப்பி வச்சுக்கிறேன். உங்களுக்கு சப்போஸ் அனலாக இருக்கும்போதுனா நீங்கள் வெளியே திருப்பி வச்சிங்க, காற்று வெளியே போகிற மாதிரி. இப்போ இது வரைக்கும் வந்து எவ்வளோ ஆகுதுன்றது ஒரு கால்குலேஷன் போட்டு பார்த்துருவோம். அதுக்கடுத்தது மீதி வீடியோ பார்ப்பாருங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கழி ப்ளஸ் தூணு, சணல் சாக்கு இது வரைக்கும் சொல்லியிருக்கோம் ஷெட்டு போடுறதுக்கான இது. இதுக்கு வந்து மட்டும் அந்த ஷெட்டுக்கான செலவு மட்டும் எவ்வளோ ஆகிருதுன்னு இப்போ பார்ப்போம். நான் வந்து மூங்கில் கழி மட்டும் ஒரு 4000 ரூபாய்க்கு வாங்கினேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே மூங்கில் கழியாக தான் இருக்கும். நான் வாங்குறப்போ ஒரு 4000 ரூபா இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து நம்ம கீத்துக்கு வருவோம். கீற்று வந்து எங்கள் சைடில் வந்து ஒரு கீற்று 10 ரூபான்னு தராங்க. நம்ம தென்னை மரம் இங்கே இருந்ததுனால கொஞ்சம் ஒரு 100 கீற்று தான் நமக்கு பின்ன முடிஞ்சுது. மீதியெல்லாம் வெளில தான் வாங்கணும். கீத்தோட செலவு வந்து ஒரு 3500 ரூபா. ஆல்மோஸ்ட் ஒரு 350 கீற்று பக்கம் வாங்கினேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு தூண். சிமெண்ட்டு தூண் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய தூண் வந்து 2 தூண் போட்டிருக்கேன். சின்ன தூண் வந்து ஒரு 6-7 தூண். நான் 1 2 இங்கே 1 3 4 அப்படி இந்த சைடு 3 இந்த சைடு 3 6 ஆச்சுங்களா? இங்கே ஒரு தூண், 7 தூண் ஆச்சு. 7 தூண். அந்த சின்ன தூண், இது 7 அடி தூண். 7 அடிலேருந்து 8 அடியாக போட்டது. கீழே மீதி மண்ணில் புதைச்சாச்சு எல்லாத்துலேயுமே. அது வந்து 15 அடி. அதுவும் அதேமாதிரி கீழே மண்ணில் புதைச்சிருக்குது. இதுக்கான செலவு வந்து சிமெண்ட்டு தூண் மட்டும் ஒரு கம்பி, சிமெண்ட்டு, அதுக்கான ஆள் கூலி எல்லாம் சேர்த்து ஒரு 9,000 ரூபா ஆச்சு. ப்ளஸ் அதுக்கப்புறம் இந்த மூங்கில் கட்டுறதுக்கான கயிறு, இந்த கொட்டா கட்டுறதுக்கான கயிறுலாம் வந்து ஒரு 850 ரூபா ஆச்சு. அப்புறம் வந்து சணல் சாக்கு. சணல் சாக்கு கொஞ்சம் சொல்கிறது அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா நான் வாங்க பார்த்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அது இல்லாமல் ப்ளஸ் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கின்னு வந்து வெளியில் போட்டு வீணாக போச்சு. அது வந்து வேஸ்ட்டு தான். இருந்தாலும் நான் வாங்கினது மட்டும் சொல்கிறேன். ஒரு 1350 ரூபா ஆச்சு சணல் சாக்கு. ப்ளஸ் இந்த கொட்டா போட்டதுக்கான ஆள் கூலி. ஆள் கூலி வந்து ஒரு 2700 ரூவா. ஒரு ரெண்டரை நாள் பக்கம் போட்டாங்க அந்த கொட்டா. நம்ம ஊர்லேருந்து தான் வந்து போட்டாங்க. அதனால் கொஞ்சம் கம்மியாக தான் ஆச்சு, 2700 ரூவா ஆச்சு. இது வந்து ஷெட்டுக்கான செலவு மட்டும். இது ஆல்ரெடி நான் நோட் பண்ணி தான் வச்சுருக்கேன். இருங்க காட்டுறேன். நோட் பண்ணி வச்சுருந்தா உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். இருக்குங்களா? இது மொத்தமே வந்து ஒரு 21,400 ரூவா வந்துடுச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வேறு வந்து நம்ம பைப் லைனு ப்ளஸ் மோட்ரு தண்ணிக்கான இது அதை பார்ப்போம். மோட்ரு பார்த்திங்கன்னா மோட்ரு ஒரு 3300 ரூவா ஒரு HP motor. Plus இந்த ஃபில்ட்ரு ஒரு 550. கண்டிப்பாக ஃபாகர் போட்டிங்கன்னா நீங்கள் ஃபில்ட்ரு போட்டு தான் ஆகணும். ஏன்னா சின்ன சின்ன மண்ணெல்லாம் போயிட்டு அந்த ஃபாகரில் வந்து அடைச்சிக்கும், சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கிறதுனால. இந்த ஃபாகர் எப்படி அதை செட் பண்ணணும் ப்ளஸ் க்ளீன் பண்ணுன்ற வீடியோ அடுத்த வீடியோ போடுறேன். ப்ளஸ் வந்து பைப் லைனு ஃபுல்லாக எனக்கு அங்கேருந்து பைப் லைன் வர்றதுனால கொஞ்சம் அதிகமாக வந்துச்சு. அதுக்கு மட்டும் எவ்வளோன்னா ஒரு 2000 ரூபா ஆச்சு பைப் லைனு ப்ளஸ் இந்த ஃபில்ட்ரு எல்லாம் சேர்த்து. ஃபாகர் சைக்கிள் இதில் நான் பைப் லைனு ஃபில்ட்ரு மட்டும். ஃபாகர் மட்டுமே எனக்கு ஒரு 1300 ரூபா பக்கம் வந்துச்சு. ஃபாகர் வந்து ஒரு 17 ஃபாகர் போட்டிருக்கேன். இது கம்மி தான், இன்னும் வாங்கணும். அதனால் 1300 ரூபா பக்கம் ஃபாகர் மட்டும் வந்துச்சு. 4-வே ஃபாகர் இது, 4 பக்கமும் அடிக்கும், அந்த மாதிரி ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு 1300 ரூபா வந்துச்சு.
ப்ளஸ் இவ்வளோ தான். பாரெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் நான் முன்னே வாங்கி வச்சதுனால அது இதில் சேர்க்கலை. பாரெல்லாம் முன்னே வாங்கி வச்சதுனால அது அப்படியே நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன், அதனால் அது சேர்க்கலை. இது மட்டும் எவ்வளோ வருதுன்னா ஒரு 6600 வருது. இது தனியாக இந்த pipe line plus fogger plus motor இதெல்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் தேவையில்லை, இல்லைன்னா நீங்கள் வாங்கி தான் ஆகணும். இதுக்கான காஸ்ட்டு காட்டுறேன் இருங்க. இந்த வரைக்கும் பாருங்கள், இது 26,700 போட்டிருக்கேன். ப்ளஸ் அது கூட ஒரு 1300 ஆட் பண்ணிங்க. நான் அந்த ஃபாகர் வந்து ஆட் பண்ணல, மறந்துட்டேன் கொஞ்சம், அது கொஞ்சம் ஆட் பண்ணிங்க. மொத்தமாக வந்து 27,000 28,000 வந்து போச்சு. 28,000 வந்துடுச்சு. இதில் வந்து அதிகமான ஆள் வைக்கல, மேக்ஸிமம் நான் தம்பி நாங்களே பார்த்துக்கிட்டோம். மேக்ஸிமம் பொருள் எங்கள் வீட்டில் இருந்ததே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே யூஸ் பண்ணிக்கிறதுனால எனக்கு அதிகபட்சம் 30,000க்குள்ளே, 28,000த்துலேருந்து 30,000க்குள்ளே. இதில் வந்து நான் வந்து வக்கீல் வாங்கின காசுலாம் சேர்க்கலை, ப்ளஸ் விதை வாங்கினது, ப்ளஸ் இந்த வந்து நைலான் கயிறு வாங்கினது, பேக் கட்டி தொங்க விடுறதுக்கு இந்த கயிறு வாங்கினதெல்லாம் சேர்க்கலை. உங்களுக்கு நான் இந்த வீடியோ நடுவுலேயே வந்து அந்த ஷெட்டு போகிறதுக்கு ஷெட்டு போட்டிருப்பாங்க, அந்த வீடியோ நான் இடையில போட்டு வரேன் பாருங்கள். இந்த இடம் ஷெட்டு போகிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குதுன்ட்டு. இது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து முக்கால்வாசி வேலை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இதில் நான் அந்த மாதிரி தான் செஞ்சேன், அதனால தான் எனக்கு கொஞ்சம் கம்மியாக வந்தது. இதே இது எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊரே ஒருத்தர் போட்டிருக்காரு, ஃப்ரெண்ட் ஒருத்தர். அவர் சொன்ன காஸ்ட்டுக்கு இது ஒரு கொஞ்சம் தான் வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாசி தான் வரும். அவர் என்ன 1 லட்ச ரூபா சொன்னார் காஸ்ட்டு. எனக்கு 30,000த்தில் முடிச்சிட்டேன் நான் ஷெட்டே போட்டு. இந்த பைப் லைன் தான் அங்கே வெளியில் காட்டியிருப்போம் பார்த்தீங்கன்னா. இது வந்து சாக்கு நனைக்கிறது. இது இப்போதைக்கு சரியாக ஒர்க் ஆகலை, ப்ராப்பராக கட்டியிருந்தால் ஒர்க் ஆகும். நீங்கள் கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறதா பண்ணிங்க. ஸோ சொட்டு நீர் ஓஸ் இருந்ததுன்னா சுற்றி கட்டி விட்டிங்கன்னா, சொட்டு நீர் ஓஸ் போடுறதோட நம்ம இந்த பிவிசி பைப் 3/4 இன்ச்சு பைப் போட்டுக்கலாம். அது போட்டிங்கன்னா தண்ணி ஃப்ளோ கொஞ்சம் உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும், அதை யூஸ் பண்ணிக்கிங்க. ப்ளஸ் அது இல்லாமல் இந்த வைக்கோல், இந்த கயிறு, அப்புறம் வந்து ஸ்டெர்லைட் பண்ணுறதுக்கான அந்த ஃபார்மலின், கார்பன்டைசன் பவுட்ரு, இதெல்லாம் வந்து நான் சேர்க்கல. இது சேர்க்காம ஷெட்டு உள்ளே அமைக்க இந்த ஒரு ஷெட்டு போடணுன்னா இவ்வளோ செலவாகும். இது மட்டும், இது வந்து சிம்பிள் காஸ்ட் தான். இது ஒரு 30,000 ரூபா செலவு பண்ணி போடுறது. இதுக்கு எவ்வளோ ஈல்டு எடுக்கலாம், இந்த 30,000 ரூபா இப்போ எடுக்கலாம்னா நீங்கள் அதை பேக் போடுறத பொறுத்து இருக்குது, நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. நீங்கள் பேக் போட்டு காளானும் வந்துடும். ப்ளஸ் அது சேல்ஸில் தான் கொஞ்சம் நிற்பீங்க. நானும் அதில் தான் நின்னேன். எனக்கு இந்த மழை டைம்லாம் அதிகமாக காளான் வந்துக்கிட்டே இருந்தது. நான் போடுறதே நிப்பாட்டிட்டேன். இருந்தாலும் அதிகமாக வந்துன்னு இது முன்ன போட்ட பெட்டில் இருந்து என்ன பண்ணுறதுனே தெரில. சேல் ஆகாத அப்படியே இங்கே இருக்கிறவங்களுக்கு அப்படியே கொடுத்துட்டே இருந்துட்டேன். நீங்கள் அப்படி பண்ண போகிறோன்னீங்கன்னா ஃபஸ்ட்டு போடுங்க, கம்மியாக போடுங்க. ஒரு தினமும் ஒரு 2 கிலோ இல்லை 3 கிலோ வர மாதிரி அதை சேல் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஏன்னா இது ஒரு 2 நாளைக்கு மேலே வச்சுருக்க முடியாது. இதெல்லாம் வேல்யூ அடிஷன் ப்ராடக்ட். அந்த ஊறுகாய் பவுட்ரு, சூப் பவுட்ரு அந்த மாதிரி செய்ய தெரிஞ்சுன்னா அப்படி செஞ்சு வச்சுக்கலாம். அது கொஞ்சம் கெடாது, நமக்கு லைஃப் வரும். இப்போ ஒரு 30 ரூபா ஷெட்டு போட்டால் எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, அதான் அது அந்த ஈல்டை பொறுத்து. மேக்ஸிமம் ஒரு கிலோ வந்து 250 ரூபாயிலேருந்து 300 ரூபா, அதிகபட்சம் 250 ரூபா கொடுக்கலாம். அதுவே நல்ல ஒரு லாபம் தான். ஏன்னா நமக்கு வந்து ஒரு பேகுக்கே வந்து ஒரு 50 ரூபாயிலேருந்து 60 ரூபா தான் அதிகபட்சம் ஆகும். நான் வந்து ஒரு கிலோ விதைக்கு வந்து ஒரு 4 பேக் போடுவேன். 4 பேக்குக்கு ஒரு 240லேருந்து 250 ரூபாக்குள்ளே தான் வரும். ஆனால் நான் வந்து ஒரு கிலோ வந்து அங்கே வந்து கஸ்டமருக்கு வந்து 250 ரூபான்னு கொடுக்குறேன். கடைங்களுக்கு சீசனுக்கு ஏற்ற போல் மாற்றி கொடுப்பேன். அப்படின்னு பார்த்து இது ஒரு 3ல் 1 பங்கு முதல் போனாலும் 2 பங்கு லாபம் வரும். சேல்ஸு சரியாக இருந்துச்சுன்னா. சேல்ஸ் இல்லைன்னா மொத்தமும் நமக்கு நஷ்டம்தான் வரும். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் சேல்ஸ் பிடிச்சிட்டு கொஞ்சம் அதிகமாக ஆரம்பிங்க. கண்டிப்பாக சேல்ஸ் எல்லாம் இருக்குது. இது வந்து மக்களுக்கு அவ்வளோ தெரியல. நம்ம வந்து இந்த பட்டன் மஷ்ரூமே பார்த்து பார்த்து இருந்ததுனால இது அந்த அளவுக்கு தெரியல. இது தெரிய ஆரம்பிச்சது இப்போ நான் அந்த ஒரு மாதம் நிப்பாட்டி வச்சதுன்னா என்கிட்ட நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, கொடுங்க கொடுங்க. அதனால் வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். சின்ன அளவில் போட்டு ட்ரை பண்ணி சேல்ஸை பிடிச்சிட்டு கொஞ்சம் பெரிய அளவு ஷெட்டை மாற்றி போட்டுங்க. இல்லை பெரிய அளவு இப்போதைக்கு இந்த உங்கள் சைடில் எவ்வளோ பட்ஜெட் வரும்னு தெரியல. நான் வந்து மேக்ஸிமம் பொருள் நான் இங்கே இருந்ததே யூஸ் பண்ணேன், எனக்கு இந்த பட்ஜெட் வந்துருக்குது. உங்களால் சப்போஸ் இதை பார்த்துட்டு இல்லை இதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆரம்பிக்கணுன்னா கூட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். எவ்வளோ போட்டால் எவ்வளோ எடுக்கலான்ற பட்சத்தில் லாபம் இருக்குது. ஆனால் சேல்ஸ் இருந்தால் லாபம் இருக்கும். இது வந்து ஏன்னா நம்ம வச்சு விற்க முடியாது, கெட்டுடும் 3 நாளில். அதனால் வந்து ரொட்டேஷனில் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. ஒரு 4-5 காய்கறி கடையை பார்த்து வச்சுங்க, கேட்டுதுங்க. அவங்கக்கிட்ட வந்து ஒன் பை ஒன்னாக கொடுக்குற மாதிரி ஒரு கடையில் இன்னைக்கு கொடுத்தது சேல்ஸை போகிறது தினமும் ஒரே கடையில் கொடுங்க, எப்படி சேல்ஸ் ஆகுதோ பார்த்து. அப்படி இல்லைன்னா மாற்றி மாற்றி கடையில் அப்படியே ஒரு 5-6 கடையை பார்த்து வச்சிங்கன்னா மாற்றி மாற்றி கொடுத்துட்டே இருக்கலாம். சேல்ஸு நிற்காது நமக்கு. அது இல்லாமல் லோக்கல் சேல்ஸும் இருக்குது. இது இந்த வீடியோ உங்களுக்கு புரியலனாலும் இல்லை இதில் வேறு ஏதாவது டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். தனியாக எல்லா கமெண்ட்டுக்குமே செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டுருவோம். இல்லை ஆரம்பிக்கணும்னீங்கன்னா தாராளமாக ஆரம்பிக்கலாம். இது லாபம் இருக்குது. சேல்ஸை மட்டும் பிடிச்சிட்டு ஆரம்பிங்க. ஓகே.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் வந்து முன்னாடி இந்த ஷெட்டு போடுறதுக்கு முன்னாடி ஷெட்டு போட்டுட்ருக்க பார்த்து எடுத்த வீடியோ இது. பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் ஒருத்தர், அப்புறம் நான், என் தம்பிங்க, இவங்கள வச்சே போட்டதுனால தான் நான் இப்போ சொன்ன இந்த எஸ்டிமேட் காஸ்ட்டு வந்தது. அது இல்லாமல் நீங்கள் தனியாக வந்து ஃபுல் வேலையுமே ஆளுங்களை வச்சு பண்ணுற மாதிரினா இதை விட கண்டிப்பாக அதிகமாக தான் வரும். இப்போ அது இதுக்கு முன்னாடி இந்த இடம் இந்த மாதிரி தான் இருந்தது. அதே மாதிரி நீங்கள் ஷெட்டு போடுறதுக்கு முன்னாடி சுற்றி மரம் இருக்கிற நிழல் அந்த ஷெட்டுக்கு வர மாதிரி பார்த்துங்க. ஏன்னா டேரெக்டாக வெயில் அடித்தா ஈல்டு அந்தளவுக்கு வராது, நம்ம டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால் மரம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நான் ஷெட்டு போட்டுக்கிற இடம் சுற்றியுமே மரம் இருக்கும். வேப்ப மரம், அப்புறம் மாமரம், தென்னை மரம்ன்ட்டு சுற்றியுமே மரமாக தான் இருக்கும். உங்களுக்கு இதில் பார்த்தாலே சரி, நான் அதை சொன்ன கணக்கு இதில் அந்த சிமெண்ட்டை தூண் முதற்கொண்டு எவ்வளோ மூங்கில் ஆகுது அப்படின்ற எல்லா ஒரு கணக்கும் இதில் உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் போட பார்த்து மரம் நிழல் கிடைக்கிற மாதிரி போட்டுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஷெட்டு போட்டு போடுற வரைக்கும் தான் அதுக்குள்ளே இருக்கிற பொருள் ப்ளஸ் ஷெட்டு இதுக்கு மட்டும் அதை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ மூங்கில் பார்த்தீங்களா, இவ்வளோ மூங்கில் எனக்கு இதுவே பத்தலை. ஷெட்டு போடுறதுக்கான கஷ்டம் தான் நான் சொல்லியிருக்கேன். ப்ளஸ் வைக்கல், விதை, அப்புறம் அந்த வெயிட் மிஷின், இந்த மாதிரி அடிஷ்னல் பொருள்லாம் சொல்லலாம் நம்ம. அதுக்கான வீடியோ தனியாக வேணும்னா சொல்லுங்கள், போட்டு.